ஒரு மனிதனுடைய மூளை ரெண்டு பாகங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு லெஃப்ட் பிரெயின், ரைட் பிரெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதனுடைய வலது பக்கத்துல இருக்கக்கூடிய மூளையானது அவனுடைய இடது பக்கம் இருக்கக்கூடிய உறுப்புகளை இயக்குவதற்கு பயன்படுது. அதே போல அவனுடைய இடது பக்கம் இருக்கக்கூடிய மூளையானது அவனுடைய வலது பக்கம் இருக்கக்கூடிய உறுப்புகளை இயக்குவதற்கு உதவுகிறது. இந்த இரண்டு மூளையையும் ஒரே சமயத்துல பயன்படுத்துவது அப்படிங்கிறது பல மனிதர்களும் இன்னி வரைக்கும் அடையாத ஒண்ணு. சொல்ல போனா நம்மளுடைய பெரிய பெரிய விஞ்ஞானிகள் கூட தங்களுடைய மொத்த மூளையையுமே பயன்படுத்தல, அந்த மொத்த மூளையில ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை மட்டுமே பயன்படுத்துறாங்க அப்படின்னு நம்ம விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி மனிதன் ரொம்ப சக்தி வாய்ந்த அவனுடைய மூளையை எப்படி முழுவதுமாக பயன்படுத்தலாம் அப்படின்னு அறிவியல் விஞ்ஞானிகள் யோசித்த பொழுது அந்த மனிதனானவன் தன்னுடைய வலது பக்கத்துல இருக்கக்கூடிய மூளையையும் இடது பக்கத்துல இருக்கக்கூடிய மூளையையும் ஒரே சமயத்துல அவன் பயன்படுத்தும் பொழுது அவனுடைய மொத்த மூளையையும் அவன் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு அவன் தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதனால என்ன தெரியுது அப்படின்னா, ரெண்டு பக்கமும், அதாவது வலது பக்கத்துல ஒரு வேலையையும் இடது பக்கம் ஒரு வேலையையும் ஒரே சமயத்துல நம்ம செய்யும் பொழுது நம்மளுடைய இரண்டு பக்க மூளையையும் அழகாக செயல்படுத்தப்படுது அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. அததான் நம்ம பெரியவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சாமிக்கு விளக்கு காமிச்சுக்கிட்டே, அதாவது தீபாராதனை செஞ்சுக்கிட்டே ஒரு கையால மணி அடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல சாமிக்கு தூபம் காமிச்சுக்கிட்டே, சாம்பிராணி காமிச்சுக்கிட்டே ஒரு கையால மணி அடிக்கணும். அதே போல அபிஷேகம் செஞ்சுக்கிட்டே ஒரு கையால மணி அடிக்கணும். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இது ரெண்டும் ஒரே சமயத்துல நடக்கும் பொழுது அவனுடைய ரெண்டு மூளையும், அதாவது வலது பக்கம் இருக்கக்கூடிய மூளையும் இடது பக்கம் இருக்கக்கூடிய மூளையும் ஒரே சமயத்துல இயங்குது. அப்படி அவன் இயங்கும் பொழுது தன்னுடைய மூளையை மொத்தமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலையை அவன் நோக்கி சென்று கொண்டே இருக்கிறான் அப்படின்னு நம்ம அறிவியல்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை ரொம்ப சாதாரணமாக நம்ம பெரியவர்கள் இறைவனுக்கு பூஜை செய்யும் பொழுது ஒரு கையால மணி அடித்துக் கொண்டு ஒரு கையால பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க.